பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு 8667312781 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. மக்காவில் இருக்கக்கூடிய கிளாக் டவர், இந்த கிளாக் டவர் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த டவர் உலகத்திலேயே உயரமான கட்டடங்களின் வரிசையில் இது 4வது இடத்துல இருக்குது. இதனுடைய உயரம் 601 மீட்டர். கடந்த 2002ஆம் ஆண்டு இதனுடைய கட்டுமானம் துவங்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு இதனுடைய கட்டுமான பணி முடிக்கப்பட்டு நடைமுறைக்கு இந்த கட்டடம் வந்தது. இந்த கிளாக் டவரில் 7க்கும் அதிகமான 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது. மேலும் அரசு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கென தனி வளாகமே இந்த கிளாக் டவரில் இருக்குது. மேலும் ஹெலிகாப்டர்கள் இறங்க 2 ஹெலிபேட் தளமும் மேலே உள்ளது. இந்த பிரம்மாண்டமான கிளாக் டவர் மேலே ஒரு மியூசியமும் இருக்குது. இந்த மியூசியத்திற்கு போகிறதுக்கு 150 ரியால் வரை வாங்குகிறாங்க. 150 ரியால் டிக்கெட் வாங்கினா நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த மியூசியம்குள்ளே போகலாம். அங்கிருந்து ஒட்டுமொத்த மக்கா நகரத்தையும் பார்க்கலாம். இந்த கிளாக் டவர் உள்ளே இருக்கக்கூடிய 5 ஸ்டார் ஹோட்டல்களுடைய ரூமுடைய விலையை நம்ம கேட்டோன்னா ஒரு நாளைக்கு 800, 900, 1000, 1500 ரியால் வரைகள் இருக்குது. அதாவது நம்ம ஊர் பணத்துக்கு 25,000க்கும் அதிகமான தொகை கொடுத்து தான் இந்த கிளாக் டவரில் இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டலில் தங்க முடியும். இவ்வளவு பெரும் பொருளாதாரங்கள் செலவு செய்து இந்த கிளாக் டவர் உள்ளே போக முடியாதவர்களுக்கு 2 விஷயங்கள் இந்த கிளாக் டவரில் இலகுவாக போகிறதுக்கான வழிகள் இருக்குது. ஒன்று, இந்த கிளாக் டவர் உள்ளே இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான மால். இந்த மாலுக்குள்ளே நம்ம இலகுவாக போகலாம். இது மொத்தம் 3-4 ஃப்ளோரில் இருக்குது. இந்த மாலில் ஷாப்பிங் செய்கிறதுக்கு நிறைய கடைகள் இருக்குது. மேலும் 4வது ஃப்ளோரில் ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே ரெஸ்டாரண்ட்ஸ் நிறையா இருக்குது. அங்கேயே நம்ம போய் உணவு வாங்கி அங்கேயே அமர்ந்து கொண்டு சாப்பிடுவதற்கான வழிகளும் இருக்குது. இந்த கிளாக் டவர் மேலே நிறைய பள்ளிவாசல் இருக்குது. அத்தனை பள்ளிவாசல்களுக்கும் நம்மளால் போக முடியுமா பார்த்தீங்கன்னா முடியாது. ஆனால் ஒரு பள்ளிவாசலுக்கு இலகுவாக போக முடியும். அந்த பள்ளிவாசலுக்கு எப்படி போகிறதுன்றதை இப்போ பார்க்கலாம். நீங்கள் இந்த கிளாக் டவர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மால் வழியாகவே லிஃப்ட்டோ அல்லது எஸ்கலேட்டர் வழியாகவோ 9வது ஃப்ளோருக்கு வரணும். இப்போ நான் இந்த லிஃப்ட் வழியாக வந்துட்டுருக்கேன். இந்த 9வது ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு யார்கிட்டையும் நம்ம அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்போ வேண்டுமானாலும் தாராளமாக வரலாம். எப்போவுமே காலியாக தான் இருக்கும். இப்போ லிஃப்ட் வழியாக நான் வந்து 9th ஃப்ளோருக்கு வரேன்.
லிஃப்ட்டு ஓப்பன் ஆன உடனே இந்த மாதிரி பிரம்மாண்டமான வழிகள் இருக்கும். நிறைய லிஃப்ட்டு உள்ளே இருக்கும். இது அடுத்தடுத்த தளங்களுக்கு போகிறதுக்கும் அடுத்த பகுதிகளுக்கு போவதற்கும் அங்கேயே போர்டுகள் வச்சுருப்பாங்க. பள்ளிவாசல் போவதற்கான சைன் போர்டும் இருக்கும். நம்ம பள்ளிவாசல் எங்கே இருக்குன்னு பார்த்து அது வழியாக நம்ம உள்ளே வந்தோன்னா இந்த மாதிரி அழகாக பிரம்மாண்டமாக ஒரு பள்ளி இருக்கும். பள்ளிவாசல் உள்ளே வருவதற்கு முன்னாடி வெளியிலே வந்து காலணிகளை விடுவதற்கும் ஒழு செய்வதற்கும் இடவசதிகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அங்கே போய் காலணிகளை விட்டுட்டு ஒழு செஞ்சுட்டு பள்ளிவாசல் உள்ளே வரும்போது பள்ளிவாசலுடைய துவாவை ஓதிவிட்டு உள்ளே வரலாம். இந்த பள்ளிவாசல் பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா கீழே விரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கார்பெட்டாக இருக்கட்டும், உள்ளே செய்திருக்கக்கூடிய அந்த செட்டிங்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து பிரமிப்பாக இருக்கும். இது வந்து ஆண்கள் பகுதி. இதே போல் பெண்களுக்கும் தனி பகுதி இருக்குது. வாசல் முன்பகுதி முழுவதுமே இது போல் விண்டோ இருக்கும். இந்த விண்டோ வழியாக நாம் ஹரமை பார்க்கலாம். காபத்துல்லாவை சரியாக அந்த இடத்துலேருந்து பார்க்க முடியாது. காரணம், கிங் அப்துல் அஜீஸ் நுழைவாயில், அதுக்கு மேலே மிக பிரம்மாண்டமான ஒரு மினாரா கட்டிகிட்டு இருக்காங்க. அது கட்டுறனால காபாவுடைய வியூ மொத்தமே மறைக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து காபத்துல்லா தெரியலனாலும் மஸ்ஜிதுல் ஹரமுடைய பிரம்மாண்டமான அந்த பள்ளிவாசலுடைய வளாகம் ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும். இரவாக இருக்கட்டும் பகலாக இருக்கட்டும், இரண்டு நேரங்களிலும் இந்த மக்கா நகரம் அந்த பள்ளிவாசல் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். இரவில் பார்த்தாச்சு, இப்போ பகலில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு பகலில் ஒரு முறை வந்தேன். உண்மையிலே இரவை விட பகலில் இன்னும் ரொம்ப அழகாக தெரியுது. ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த மலைகளும் நமக்கு தெரியுது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு காட்சியாக இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது மஸ்ஜிதுல் ஹரம் கண்டிப்பாக தெரியும். சவுதியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், உம்ராவுக்கு வரக்கூடிய மக்கள் அவசியம் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளாக் டவர் மேலே இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலிலிருந்து ஹரமுடைய வியூவை பார்க்க மறக்காதீங்க. இங்கிருந்து ஹரமாக இருக்கட்டும், மக்கா நகரமாக இருக்கட்டும், பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் வரலாற்று இடங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.